ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் சரவணன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. இன்றைக்கி என்னென்ன சுவாரஸ்யமான வீடியோஸ்னால், நான் வளர்க்குற பேர்ட்ஸ் பிஞ்சஸ்க்கு வந்து மெடிசன் வகை, அது எப்படி கொடுக்குறது, என்ன மெடிசன், அந்த மெடிசன்லாம் நான் இப்போ காமிக்கிறேன். டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க, இல்லைன்னா எனக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெடிசன் இன்னொரு மெடிசன் யூஸ் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லலாம். பிஞ்சஸ் வளர்க்குறவங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க சொல்லுங்கள், ஓகேங்களா? சரி மக்களே, கொஞ்சம் அதை காமிக்கவா? ஃபஸ்ட்டு இது நான் காமிக்கிறேன். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதுதான் விட்டமின் டானிக்ஸு, ஓகேவா மக்களே? விட்டமின் டானிக்ஸு, சரிங்களா? விட்டமின் டானிக்ஸு, இந்த வந்து விட்டமின் டானிக் இது கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. பேர்ட்ஸுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குது. பேர்ட்ஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக ஆக்டிவாக இருக்குது. சத்தம் கேட்குறது பார்த்தீங்களா? நல்லா ஆக்டிவாக இருக்குது. தப்பாக நினைக்காதீங்க மக்களே. இன்றைக்கி நான் நார்மலாக இன்றைக்கி ஒரு நாள் வீடியோ போடுறேன்னா பேச்சு கொடுத்து பேசுறதுக்காண்டி, முகம் பேசுறதுக்காக நான் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? நான் வீட்டில் இருக்கும்போது நான் சிம்பிளாக இப்படி தான் இருப்பேன், பனியனோட தான் இருப்பேன், டவுசர் பனியனோட தான் இருப்பேன். வெளியில் போனால் ஃபேண்ட் சட்டையோடு போயிடுவேன். ஓகே மக்களே, அது வேணாம், அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். இது வந்து விட்டமின் சப்ளிமெண்ட் டானிக்ஸ், ஓகேங்களா? இது நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு 4 நாளைக்கு ஒரு டயத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 4 நாள் ஒரு தடவை கொடுக்குறேன், ஓகேங்களா? இன்னொன்று ஒரு மெடிசன் நான் காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தெரியும் அந்த மெடிசன் வந்து உங்களுக்கு தெரியும், பட் நான் சொல்ல வேண்டியதில்லை. இல்லைன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் நான் காமிக்கணுமா இல்லையா? நான் வாங்கியிருக்க மெடிசன் வந்து காமிக்கணுமா இல்லையா? விம்ரால் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விம்ரால் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நல்ல ரிசல்ட் தெரியுது. அந்த எக்கு வைக்கிற ரிசல்ட்டு நல்லாவும் ஆக்டிவாகவும் இருக்கும். பேர்டு வந்து நல்லா ஆக்டிவாக, சிக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, ஓகேங்களா? பட் ஃபிஷ் பட் நம்ம சிக்கு வந்து நல்லா பொரிக்கணும், நல்லா இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும் நினச்சிங்கன்னா நார்மலாக நான் சொல்கிற மெடிசன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும். நான் இப்போ காமிக்கிற மெடிசன்களை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய மெடிசன் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. நான் அந்த கான்செப்டில் நான் உங்களுக்கு சொல்லலை. நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? வெம்ரால் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் ஒன்று காமிக்கிறேன், அந்த மெடிசன் என்னென்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியும் அதுவும், பட் தெரியும் அந்த மெடிசன். நான் காட்டாத மெடிசன் தான் ரெண்டு மெடிசன் வகை இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு மெடிசன் காட்டினேன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது உண்மையிலே, பட் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு மெடிசன் நான் காமிக்கிறேன், அந்த மெடிசனை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மெடிசன் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க பேர்டுக்கு, பிஞ்சஸ்க்கு. வேறு ஒன்றும் இல்லை, அல்பாமஸ் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அல்பாமஸ் டானிக். ஓகேங்களா? ரிசல்ட்டு நல்லா தெரியுதுங்க. குள்ளே பேர்ட்ஸ்குள்ளே இருக்கிற கிருமி, அது என்ன சொல்லுவாங்க, புழு வெரைட்டி. அந்த புழு வெரைட்டிஸுக்கு வந்து இந்த அல்பாமஸ் வந்து நல்லா க்யூர் பண்ணுற ஒரு ரெக்யூர் ஆகுது மெடிசன். அந்த புழு வெரைட்டிஸ் வந்து வெளியில் தெரியுது, வர்றது நான் கண்கூட பார்த்துட்டேன். அந்த வீடியோ நான் எடுக்கலை, அப்போ வந்து நான் எடுக்கலை. பட் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது மக்களே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக கிடைக்கும். ஓகே மக்களே, அடுத்து நான் ஒன்று காமிக்கிறேன். அந்த இது கேப்சூல் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு விட்டமின் சப்ளிமெண்ட் டானிக் காமிச்சேன்னா, இந்த ஒரு கேப்சூல் நான் காமிக்கிறேன். அந்த கேப்சூலை நான் சொல்கிறேன், என்ன கேப்சூல்னு நான் சொல்கிறேன். அது சத்து விட்டமின் சப்ளிமெண்ட் கேப்சூல் தான். ஆனால் அது வித்தியாசமான கேப்சூல். அது ஒரு கேப்சூல் வகை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை மக்களே. ஆனால் பட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ஆனால் எனக்கு தெரியல, நான் அதையும் காமிக்கிறேன். இதுதான் மக்களே அந்த கேப்சூலு. இது என்னென்னா, பேர்ட்ஸ் வந்து இந்த ஃபேன்சி பேர்ட்ஸ் இருக்குல்ல, ஃபேன்சி பேர்டு, ஓகே மக்களே, ஃபேன்சி பேர்ட்ஸ் இருக்குல்ல மக்களே, அது வந்து அதுக்கு வந்து ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகணும், நல்லா க்ரோத் ஆகணும், நல்லா ஃபேன்சியாக தெரியணும், ஹேர் வந்து நல்லா ஃபுல்லாக முன்னாடி அப்படி தலைக்கு மேலே அப்படி வித்தியாசமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த ஃபேன்சி ஃபிஞ்சஸ் வந்து எப்படி கொண்டு வராங்கன்னு நமக்கு தெரிய வாய்ப்பில்லை, சரிங்களா? ஆனால் இது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேப்சூலை நான் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சும்மா ஒரு 4-5 கேப்சூல் அப்படி கையில் போட்டு காமிக்கிறேன். இருங்க இருங்க, சரியா தெரியல, தெரியுதுங்களா? இதுதான் அந்த கேப்சூலு. இதுக்குள்ளே வந்து ஆயில் மாதிரி இருக்கும், இதுக்குள்ளே வந்து ஆயில் மாதிரி இருக்கும், உள்ளே ஆயில் இருக்கும் மக்களே, ஆயில் இருக்கும். இந்த கேப்சூல் வந்து என்னென்னா நல்லா ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாக வளரும். இந்த கேப்சூல் வந்து இதோட விலை வந்து 250 ரூபா மக்களே. நான் ஒரு பெரிய அரை கிலோ கணக்கு பண்ணேன், அரை கிலோ பாக்ஸ் 250 ரூபா. நான் வெறும் ஒரு 30 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். 30 ரூபாய்க்கு இவ்வளோ கேப்சூல் இருக்குது, 30 ரூபாய்க்கு இவ்வளோ கேப்சூல் இருக்குது, சரிங்களா? இவ்வளோ கேப்சூல் தான் அந்த கேப்சூலு. 30 ரூபாய்க்கு இவ்வளோ கேப்சூல் இருக்குது. ஏன்னா 30 ரூபாய்க்கு இவ்வளோ கேப்சூல் இருக்கிறனால பெனிஃபிட்டாகவும் நல்ல ரிசல்ட் தெரியுது மக்களே. நான் இப்படி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு தெரியுது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். இந்த மாதிரி மெடிசன் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். இது வந்து ஒரு கண்ட்ரி நாடு, ஒரு கண்ட்ரி, அந்த நாட்டில் தான் இந்த மெடிசன் இருக்குது. நம்ம அங்கே வர சொல்லி தான் நான் வாங்குகிறேன். நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க இங்கே, செல்வம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மெடிக்கல் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டு எனக்கு இந்த மெடிசன் வேணும் கேட்டு தான் வாங்கினேன். இது ஆரம்பத்தில் வாங்கினேன். கோழிகளுக்கு பறவைகள் ஐட்டம் எந்த ஐட்டமாக இருந்தாலும் கொடுக்கலாம்.
சைடு எஃபெக்ட் வராது. நான் சொல்கிறேன், சைடு எஃபெக்ட் வராது. நீங்கள் வந்து கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம். சரி மக்களே, இன்னொன்று ஒன்று, நான் இதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பேர்ட்ஸுக்கு எந்த இது வரைக்கும் எந்த பாதிப்பும் வரலை. ஃபிஷ்ஷஸுக்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியும் என்ன சொல்கிறாப்புலன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது என்ன சொல்கிறாப்புலன்னு உங்களுக்கு தெரியும். நான் அந்த மெடிசனை நான் காமிச்சிடுறேன், நான் பேரையும் சொல்லிடுறேன். டெட்ராசைக்கிள்ஸ். இந்த டெட்ராசைக்கிள்ஸ் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெட்ராசைக்கிள் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன ரொம்ப எல்லோ ஷேடாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு பேக்கேஜ் 50 கிராம் பேக்கேஜ், ஒரு பேக்கேஜ் மஞ்சள் தூள். ஏன்னா கிருமி நாசினி கெட்டும் போகக்கூடாது. அதுபோக இது மஞ்சள் பவுடர் சேர்த்தோம்னா இது வந்து எதுவுமே ஆகாது, நல்லா ஆக்டிவாகவும் மெடிசன் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சரிங்களா? மெடிசன் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து டெட்ராசைக்கிள்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா நல்லா சூப்பராகவும் இருக்கும், பெனிஃபிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லா தெரியுது, எல்லாத்துக்கும் கேட்குது. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் கேட்குது. என்ன சத்தம்? ஓ, மழை பெய்யுது மக்களே, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, அது வாட்டில் நடக்கட்டும். சரி மக்களே, இங்கே பாருங்கள் டெட்ராசைக்கிள். இந்த டெட்ராசைக்கிள்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரிசல்ட் கொஞ்சம் நல்லா தெரியுது. நீங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பிஞ்சஸாக இருந்தாலும், லவ்பர்ட்ஸாக இருந்தாலும், புறாவாக இருந்தாலும், காக்டைல், கோழி, எந்த பறவை ஐட்டங்கள் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கால்நடைகளுக்கு முதற்கொண்டு யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன் சில இடத்துல நாய் இருக்குல்ல, நாய், அதுக்கு டாக், அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏதோ ரொம்ப டாக் வந்து ரொம்ப மாதிரியா இரை சாப்பிடாம கண் லைட்டாக மூடி விட்ட மாதிரியும் ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்ல. நீங்கள் ரிசல்ட் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே மக்களே, அடுத்து நான் முக்கியமான இது காமிக்க போகிறது என்னன்னு தெரியுங்களா? கனவா ஓடு மாவு இருக்குல்ல, அதை கனவா மாவு சத்துன்னு சொல்லுவாங்களா, அதை இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இடித்து ஒன்று ரெண்டாக இடித்து நல்லா பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணி, செங்கல் இருக்குல்ல மக்களே, செங்கலை நல்லா இடித்து சலித்து மாவாக்கி வச்சுட்டு அது கூட நம்ம இது கலந்துருக்கேன், முட்டை ஓடு அதுவும் கலந்துருக்கேன். அதை நீங்கள் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா?
இந்த டப்பாக்குள்ளே தான் இருக்குது. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். நான் கொஞ்சம் எடுத்தும் காமிக்கிறேன். இது எடுக்கலாம், இதெல்லாம் பட் கீழே விழுகாது, எடுக்கலாம். இருங்க இருங்க இருங்க, லெஃப்ட் ஹேண்டில் காமிக்கிறேன். நமக்கு லெஃப்ட் ஹேண்டில் அதிகமாக வருது, சரிங்களா? இதுதான் அந்த பவுடர், சரிங்களா? நான் டப்பாலையும் காமிக்கிறேன், டப்பாலையும் காமிக்கிறேன், டப்பாலையும் பாருங்கள், சரிங்களா? அந்த கனவாவோடு செங்கல் மாவு எல்லாமே கலந்துருக்கேன். கலந்துருக்கனால இப்போ நான் காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, கனவா மாவு சத்து இருக்குங்களா? இதுதான் இந்த இருக்கு பாருங்க, ஃபுல்லாக இந்த செங்கல் எல்லாமே இதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? எல்லாமே டோட்டலாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து பிஞ்சஸுக்கும் சரி லவ் பேர்ட்ஸுக்கும் சரி இது நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம பிஞ்சஸுக்கும் லவ் பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். பிஞ்சஸுக்கும் லவ் பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் வேணால் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பேர்ட்ஸுக்குமே, பறவை ஈட்டங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். சரி, முக்கியமாக ஒன்று காமிக்கிறேன். சிரஞ்சு. நான் வந்து நார்மல் சிரஞ்சு யூஸ் பண்ணுறேன், ஹெவி சிரஞ்சு யூஸ் பண்ணுறேன். நார்மல் சிரஞ்சையும் காமிச்சிட்டு ஹெவி சிரஞ்சையும் காமிக்கிறேன். இதுதான் மினி சிரஞ்சு. நான் யூஸ் பண்ணுற மினி சிரஞ்சு. இதுலேயே பெரிய சிரஞ்சு யூஸ் பண்ணுறேன். அது எதுக்குன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, விம்ராலும் விட்டமின் சப்ளிமெண்ட்ஸும் அது என்ன, அதுக்கப்புறம் அந்த விட்டமின் கேப்சூல், அந்த முடி ஹேர் வளர்றதுக்கும் அந்த மெடிசன்கள் தனித்தனியாக ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று யூஸ் பண்ணுறதுக்காண்டி நான் வச்சுருக்கேன்.
அதுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறக்காண்டி இது வந்து இழுக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா இந்த மெடிசனை லைட்டாக இழுக்கிறதுக்காண்டி இந்த கேப்சூலோடைய அந்த பீஸ் வச்சுருக்கேன். சரிங்களா? இதுக்காண்டி தான் இந்த சிரஞ்சு, ரெண்டு சிரஞ்சும். சரிங்களா? இன்னொன்று வந்து என்னென்னா, பார்த்துருப்பீங்க, இந்த சுகர் போடுவாங்களே அந்த ஊசி. இது வந்து நான் என்னென்னா இருக்கா, ஊசி இல்லை, ஊசி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஊசி இல்லை. ஊசியை வந்து ஹீட் பண்ணி ஊசியை எடுத்துட்டேன். ஹீட் பண்ணி ஊசி எடுத்துட்டேன். மெடிசன் மட்டும் எடுத்து லப்பஸ். ஆனால் இது வந்து லூஸாக இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்குது. நம்ம சும்மா நார்மலாக இப்படி இழுத்தோம்னா மெடிசன் வந்து இழுத்துட்டு அதுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மெடிசனை பேர்ட்ஸ் குடிக்கிற தண்ணியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நான் வச்சுருக்கேன். இன்னொன்று ஒன்று காமிக்கிறேன். பெரிய சிரஞ்ச் இதுதான் மக்களே. நான் இந்த இது டேமேஜ், இது எப்படி டேமேஜ் ஆயிடுச்சு, எப்படி ஆச்சுன்னே எனக்கே தெரியல, ரிசல்ட் தெரியல. நானும் ஒன்றுமே கணிக்க முடியல மக்களே. ஃப்ரீ கவர்மெண்ட்ஸில் வந்து ஃப்ரீ, கவர்மெண்ட் இதில் வந்து ஃப்ரீ. ஆனாலும் இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இடத்த கட் பண்ணி விட்டுட்டு இது சிரஞ்ச பாதி இது வச்சுட்டு பிவிசி பைப்பில் ஒட்டி விட்டு லாக் அடிக்க போகிறேன். லாக் அடிச்சுட்டு இது பண்ணோம்னா இந்த சிரஞ்ச் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஓகே மக்களே. அதுக்கு அடுத்து வந்து நான் வந்து சும்மா நார்மலாக வேறு இது யூஸ் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சிரஞ்சு வாங்கினேன். சிரஞ்சு வாங்கினேன் மக்களே. சிரஞ்சு வாங்கினேன், ரெண்டு சிரஞ்சு வாங்கியிருக்கேன். புதுசு தான், நான் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, இன்னும் நான் யூஸ் பண்ணவே இல்லை.
வராமல் யூஸ் பண்ணுவோம், வராமல் யூஸ் பண்ணுவோம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. சரிங்களா? நமக்கு தேவைப்படாது. நான் வந்து இந்த புறாக்கள் சிக்கு இருக்குல்ல மக்களே, யாராவது பசங்க புறா குட்டி பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த சிரஞ்சை ஃப்ரீயாக கொடுத்துடலாம். நான் 2 ரூபா தான், வெறும் 2 ரூபா, 2 ருபீஸ் தான். ஒரு சிரஞ்சு 2 ருபீஸ் தான். இது 4 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கேன். வேறு பெரிய விஷயமே இல்லை. சரிங்களா? சரி மக்களே, நான் காமிச்சிட்டேன், மெடிசனையும் காமிச்சிட்டேன். இதுக்கு மட்டும் லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. சரிங்களா? என்னடா தம்பி ட்ரெஸ்ஸு வந்து பனியன் மட்டும் போட்டிருக்காப்லேன்னு பார்க்குறீங்களா? நான் வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன், வெளியேவா இருக்கேன் சொல்லுங்கள். வெளியே நான் இப்போ போகிறேன்னா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேன். சரிங்களா? வெளியே நான் போகிறேன்னா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேன். வெளியே இப்போ நான் போகலை, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து யோசிக்கிறேன். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் யோசிக்கிறேன். அந்த ஒரு கான்செப்ட்னால தான் மக்களே. வெயில் காலம் பார்த்தோம்னா வெயில் காலம் குறையட்டும். ஓகேங்களா? வெயில் காலம் குறையட்டும் அப்படின்னா உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப நல்லது. வெயில் காலம் மட்டும் குறையட்டும். குறைஞ்சிருச்சுன்னா அப்போ என்ன, ஃப்ரீயாக இருக்கலாம். வெயில் காலம் குறைஞ்சிருச்சுன்னா ஃப்ரீயாக இருக்கலாம். வெயில் காலம் குறையணும், அவ்வளோதான் என்னுடைய கான்செப்ட்டு. சரிங்களா? வெயில் காலம் குறையட்டும். வெயில் காலம் குறைஞ்சிட்டா உண்மையிலே சொல்கிறேன், நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். வெயில் காலம் குறையட்டும், பார்த்துக்குறோம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம், வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை தெரிவிச்சுக்கோங்க ப்ளீஸ் மக்களே. சரி ஓகே மக்களே, பாய். சேவ்.